ஆதியே துணை மரளி கைதீண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம். வேதத்தினது பொலிவு உன்னதமை கிரணங்களாகிய மதம். வேதத்தின் பொலிவே மதம், மெய்மன ஞானம். உருக்கமுடன் ஊசிமுனை வாசல் பாய்ந்து ஓமுடிந்த பட்டணத்தோடுருகிச் சென்று, ஓமுடிந்த பட்டணத்தோடு உருகி ஊடுருவிச் சென்று. எல்லோருக்கும் நமஸ்காரம். இவ்விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து இறைவனின் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி. வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்கின்றன. வேத ஏட்டில் எழுதியுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான். வேதகலைவாணி உன் நாவில் இருக்கும்படி உன் நாவை நீட்டி அகட்டி வேதனாவாக வளர்க்க வேண்டும் என்பதுவே இறைவனின் எண்ணம். வாடாத கண்ணி வயது பத்தான ஏடான கலைமகள். கலைமகள் வாசம் செய்யும் நாவினை உடையவர்களே மறைமொழி மாந்தர், அவர்களே என் ஆசான். ஓதுமதி வேதகலைவாணி எந்தன் உளம் குளிர நாவில் நின்று முழங்கும் காப்பே. கலைமகள் பேசுவது முதல் நூல், அது ஆதியனாகிய முதல்வர் பேசுவது. தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது தெய்வமோர்களின் ஆக்ஞையின்படி நமது தெய்வமோர்கள் அந்த பரிசுத்த ஆவியாக, திருவேதமாக, திருமறையாக, வேதம் ஆசான் திருமேனியாக, அந்த பரிசுத்த ஆவியாக அவங்க எப்பவும் விளங்கி கொண்டு இருக்காங்க. அப்போ அந்த பரிசுத்த திருமேனியாகிய திருமறை குரு அந்த தீன் திருமேனியிலிருந்து என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகள் ஒவ்வொன்றையும் படித்து தரிசனை செய்து வருகிறோம்.
அப்போ இந்த உடலானது அழியும், ஆனால் நித்திய பொருளான உயிர் அழிவதில்லை. அப்போ அந்த உயிராக அந்த வேத வாசகமானது நமக்கு என்றென்றும் அழியாத பொருளாக அவர்களாகவே அது விளங்கி கொண்டு இருக்கின்றார்கள். அப்போ அந்த தெய்வ திருமேனியிலிருந்து என்றும் அழியாத, என்றும் மாறாத, என்றும் வாடாத வேத வாசகத்தின் சிறப்புகளாக இன்றைக்கு இந்த பதிவிற்காக நான் எடுத்துக்கொண்டது நம்முடைய ஆதிமான்மியம், ஜீவசிம்மாசன பருவம், செஞ்சீரேறி ஓடி வருகின்ற மான்மியம். ஜீவசிம்மாசன பருவத்திலிருந்து பிரசங்க பகுதியிலிருந்து ஒரு பகுதியை நான் எடுத்துக்கொண்டேன். இந்த பகுதியானது திருப்புத்தூர் அறுபத்து மூவர் மடத்து முகப்பில் காலை இளநேரத்தில் பேசிய பிரசங்கத்தில் இந்த அழியாதது எப்படி இருக்கிறது என்பதை அற்புதமாக நமக்கு தெய்வம் அவங்க எடுத்து உரைக்கிறாங்க. இந்த பகுதியானது ஆதிமான்மியம் பக்கம் எண் இரநூத்தி தொண்ணூறாவது பக்கத்தில் நமக்கு இதை எடுத்து வழங்கியிருக்காங்க. செஞ்சீரேறி ஓடி வருகின்ற மான்மியம் பக்கம் எண் இரநூத்தி தொண்ணூறாவது பக்கத்தில் அந்த அருள்வர்ஷிப்பை படித்து தரிசனை செய்யலாம். பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் மான்மியம் சாதிகளின் கர்த்தாவே முத வரியிலேயே எடுத்து அற்புதமாக கொடுத்துட்டாங்க. மேலும் சத்திய சுத்த நீதி யதார்த்த, மேலும் சத்திய சுத்த நீதி யதார்த்த, அடுத்து அந்த என்றும் அழியாத வேதவாசகம் எப்படி இருக்கிறது என்பதை எடுத்து உரைக்கிறாங்க. ஆரம்பத்திலையும் சொல்லிட்டாங்க, சத்திய சுத்த நீதி யதார்த்த அழியா பொருளானது. அப்போ அழியாதது அந்த இறை பொருளாக அவர்களாகவே விளங்கி கொண்டு இருக்கின்றார்கள். இப்போ அந்த அழியாதது பொருளாக இருக்கிறது. அப்போ உடல், பொருள், ஆவி மூன்றையும் தத்தம் செய்யணும்லாம் நம்ம விஞ்ஞானத்தில் கேள்விப்பட்டிருக்கோம். நமக்கும் தெய்வம் அவங்க திருமெஞ்ஞான குரல் நாற்பத்தி ஒன்பதாவது திருவாக்கியத்திலையும் அந்த மூன்றையும் தத்தம் செய்து இந்த விஞ்ஞானத்தை இறைவனை பெற வேண்டும் என்பதையும் நமக்கு எடுத்து உரைச்சிருக்காங்க அல்லவா? அப்போது அது எப்படி இருக்கிறது என்றால், மேலும் சத்திய சுத்த நீதி யதார்த்த அழியா பொருளானது மனுக்கோடி சதலங்களுக்கு என்று விதித்திருக்கும், மனுக்கோடி சதலங்களுக்கு என்று விதிக்க பெற்றிருக்கும் மாறாத கைபலித ஜீவான்ம வாழ்வினை அறிந்து அடைய நியமனிக்க நியம நியமனிக்காது அறிந்து அடைய நியமனிக்காது அதற்காக தந்துள்ள அதற்காக தந்துள்ள இச்சை, பக்தி, ஆசை, அன்பினையும் என்று தொடர்ந்து பேசி வர்றாங்க அந்த பிரசங்க பகுதியில். அப்போ மேலும் சத்திய சுத்த நீதி யதார்த்த அழியா பொருளானது மனுக்கோடி சதலங்களுக்கென்று விதிக்கப் பெற்றிருக்கும் மாறாத கைபலித ஜீவான்ம வாழ்வினை அறிந்து அடைய நியமனிக்காது என்று தொடர்ந்து பேசி வர்றாங்க. அப்போ இந்த பகுதியில் நமக்கு அந்த அழியாதது எப்படி இருக்கிறது என்பதை முதல் வரியிலேயே எடுத்து வழங்கிட்டாங்க அல்லவா? அப்போது அது சத்தியமாக இருக்கிறது, அது சுத்தமாக இருக்கிறது, அது நீதியாக இருக்குதுங்க, அது யதார்த்தமாக இருக்கிறது. அது என்ன என்றால் அதுதான் அழியாத பொருள். அப்போ அழியாத பொருள் என்றதுமே எங்கே வந்துடுறோம்? பொதுவாக நம்ம மாமிச தேகத்துக்கே வந்துடுறோம். இப்போ அந்த அழியாத பொருள் நம்ம மாமிச தேகத்தில் இருக்குது, இறைவன் படைச்சிருக்காங்க, தெய்வம் படைச்சிருக்காங்க அப்படின்னு. அப்போது அந்த அழியா பொருளானது அந்த உப்பு பாண்ட உடலில் இருக்கிறது. அப்போ அந்த பொருளாக அது இருக்கிறது. அப்போ அந்த பொருள், அப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்புகளில் அந்த பொருள் எப்படி இருக்கிறது என்பதை தரிசனை செய்திருக்கிறோம் அல்லவா? அப்போ திருவருட்குறள் திருவாக்கியம் முப்பதில் பேசி வர்றப்ப அந்த ஆகாய விமானம் வருவதற்கு முன் நீ அதை கண்டதுண்டா என்று அந்த பகுதியில் நமக்கு எடுத்து கேட்டு வருவாங்க அல்லவா? அப்போ நீங்கள் நினைத்தால் உங்களுடைய நினைவுக்கு வரும், எமக்கு எப்படி வரும்? அதை போலத்தான் இவன் அறிவை வைத்து வேத பொருளை நினைப்பதும் இருக்கும் என்று நமக்கு அங்கே தெய்வம் அவங்க அந்த பொருளை அற்புதமாக கொடுக்குறாங்க அல்லவா? அது என்ன பொருள் என்றால் அது வேதமாகிய பொருளுங்க. அப்போ அதுதான் அழியாதது. அப்போ அந்த திருவேதம், அந்த திருமறை, அந்த நூல், அந்த கிரந்தம், அந்த ஆகமம், அந்த சுருதி, அந்த ஏடு, அந்த வேதாந்தம் என்றைக்கும் அழியாத பொருளாக நமக்கு இப்படி படைத்து வைத்திருக்கிறார்கள். அப்போ அழியாதது எது? அந்த வேத வாசகம். அது பொருளாக நமக்கு படைத்து வச்சிருக்காங்க அல்லவா? அப்போ அதையே மீண்டும் நமக்கு திருவருட்குறள் நாற்பத்தி நான்காவது திருவாக்கியத்திலையும் தன்னாமம் இருக்கும் திருத்தலம் அறிந்த தேவர்களும் ஆவார்கள், அவர்களுக்குத்தான் மெஞ்ஞான நூல்களின் பொருள் விளங்கும். அப்ப மெஞ்ஞான நூல்களின் பொருள் அந்த தன்னாமம் இருக்கும் திருத்தலம் அறிந்த தேவர்கள். இப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்பாக படித்து தரிசனை செய்திருக்கிறோம் அல்லவா? அப்போ அந்த தன்னாமம் இருக்கும் அறிந்த தேவர்களும் ஆவார்கள், அவர்களுக்குத்தான் அந்த மெஞ்ஞான நூல்களின் பொருள் விளங்கும். இன்னும் அப்பாரவான்களே அந்நூல்களுக்கு பொருள் என்பதும் திட்டமாக தெரிய வரும். அந்த பாரவான்களே, அந்த மதத்தின் கர்த்தர்களே, அந்த வேதத்தை இறக்கி அந்த கர்த்தர்களே அந்த நூலாக அந்த பொருளாக அவங்க எப்பவும் விளங்கி கொண்டு இருக்காங்க என்பதை நமக்கு இப்படியெல்லாம் நம்ம ஏற்கனவே இதெல்லாம் அந்த பொருள் வேதமாக விளங்கி கொண்டிருக்கிறது, அது நூலாக விளங்கி கொண்டிருக்கிறது என்பதை நம்ம ஏற்கனவே அந்த நீதி எனும் பொருளான மனுக்குலம், அந்த மனுக்குலம் அது வேதகுலமாக அல்லவா இருக்கிறது. அது மிஞ்சியே விஜயன் மனம் போலறிவுண்டாக்கும் எங்கள் வேதகுலநாதர் சந்நிதி. அந்த மனுக்குலம் என்பது எது செய்யும் போதும் எம்மையே பார், இறைவனையே தரிசிக்கின்றோம் அல்லவா. இப்படி இந்த ஒரு கோணத்தை, இந்த ஒரு பார்வையை வேதத்தில் நமக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். ஆகம புராணங்களை வேதம் ஓதும் நாமமெல்லாம் அன்னவருக்கே தகுவதால். அப்போ அந்த நீதியா நீதி எனும் பொருளான மனுக்குலமும் அது விளங்கும் எந்த ஞான சபை மலர்ந்து ஓங்க வேதகுலன் மைந்தர்குடி தழைக்க கேளீர். அப்போ அது வேதகுலமாக அது இருக்குதுங்க. இப்போ நம்ம இதில் சார்ந்திருக்கிறோம். அந்த வேதகுலத்தில் இந்த உலக மக்கள் அனைவரையும் சந்ததியாக அந்த வேதமானது இப்படி சேர்த்திருக்கிறது. அப்போ இதில் சேர்ந்து தேவ பிறப்பிலே பிறந்து, இந்த வேத வாசகத்திலே சேர்ந்து தேவ பிறப்பிலே பிறந்து ஆகிக் கொள்ளுவதற்கு ஆண்டவர்களுடைய ஆசீர்வாதம் என்றென்றும் நமக்கு அந்த திருமறையாக திருவேதமாக அவங்க விளங்கி கொண்டு இருக்காங்க. அப்போ அது சத்தியம். அப்போ அது சத்தியம் திரண்ட அந்த சாயுட்சிய கடல் அது மேலும் மூதூர் மூதுரை நாதமுனி பாரவான்கள் நீதிமாமறையில் ஓதியுள்ள தீர்க்க தரிசனைக்குரிய என் ஓவியனே சத்தியனே. அந்த சத்தியம் அது நீதிமாமறையாக அல்லவா அது இருக்கிறது. பாருங்க, இங்கேயும் அந்த நீதியை கொடுக்குறாங்க, அங்கேயும் வருது. அப்போ மேலும் சத்திய சுத்த நீதி, அந்த நீதி மாமறையில் ஓதியுள்ள தீர்க்க தரிசனைக்குரிய என் ஓவியனே சத்தியனே என்று நமக்கு சன்னதம் பெரு பருவத்தில் இதெல்லாம் ஏற்கனவே நம்ம வேதத்தின் சிறப்பாக படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா. ஆக இப்படி ஒவ்வொரு இடங்கள்லையும் அவங்க அந்த வேதத்தை முன்னிறுத்தி நான் வேதமாக விளங்கி கொண்டிருக்கின்றேன் என்பதை எடுத்து உரைக்கிறாங்க. அடுத்து சுத்தம், அது சுத்த சைதன்ய நாதர். அப்போ சுத்தம் என்பது சைதன்யம் அல்லவா சுத்தம். இப்போ சைதன்யம் ஆயுதம் அல்லவா. அப்போ அது என்ன சைதன்யம்? அப்போ அது செவிக்கு உணவு அருந்துவது என்பது ஞான சைதன்ய மௌனதாரைகளை உள்ளம் சம்மதிக்க செவிமடுப்பது. அப்ப அந்த யமனிடம் நெருங்கும் போது அந்த ஆயுதத்தை முன்னாடி வச்சு, அது அறிவை முன்னாடி வச்சு பின்னாடி மனமாக நம்ம பின்னாடி இருந்தோம்னா நம்ம தப்பிக்கலாம். அதை விட்டுட்டு நம்ம முன்னாடி போயிட்டோம், மனம் முன்னாடி போயிடுச்சுன்னா நம்ம பலியாயிடுவோம் அல்லவா? அப்போ அறிவை முன்னும், அப்போ அந்த சைதன்யத்தை, அது சைதன்ய செந்திலதமாக நமக்கு நெற்றியில அதை எடுத்து வச்சிருக்காங்க அல்லவா? இப்படி அதனுடைய விரிப்பு விரிந்து கொண்டே இருக்கின்றது. அப்போ அது ஞான சைதன்ய மௌனதாரை. அப்போ அந்த சுத்த சைதன்ய நாதர், அந்த நாதராக அவங்க, அந்த நாதன் தான் வந்து உலாவுகின்ற அந்த திருவசனமாக அவங்க விளங்கி கொண்டு எப்பவும் இருக்கின்றார்கள். அப்போ அந்த சத்திய சுத்த நீதி, அப்போ அது வீற்றிருந்தன் முகம் நோக்கி மொழிந்த நீதி, அது நீதி மாமறையில் ஓதியுள்ள. அப்போ அந்த நீதி, அப்போ அது நீதி இறுதி ஆதி நீதி ஓதுதல். இதெல்லாம் நமக்கு தலைப்பாகவே கொடுத்துருக்காங்க அல்லவா நம்முடைய ஆதிமை உதயபுரண வேதாந்தத்தில். அப்போ அந்த நீதி எனும் பொருளான அந்த மனுக்குலம் இப்படி ஒவ்வொரு வாசகங்கள்லையும் அதை நமக்கு திருவேதமாக எடுத்து வச்சிருக்காங்க. அது யதார்த்தம். அப்போ அது யதார்த்தம் எது? நற்கரும வழிபாடு. அந்த யதார்த்தத்தை பற்றி பேசி வர்றப்ப நற்கரும வழிபாடு எளிதில் படும்படியாக எடுத்து நமக்கு அதிசயம் பிறங்க வினாவிடையாக எல்லோருமே இந்த விஞ்ஞானத்தை அடைந்து விடுகிறதானது மிக எளிமையானது என்று பேசிக்கொண்டு வந்துவிட்டு, ஆனால் இதற்கு யதார்த்த வைராகியம். அப்ப அந்த யதார்த்த வைராகியம் ஒன்று வேண்டுவது என்றும். அப்ப அந்த யதார்த்த வைராகியம் ஒன்று தாங்க. அந்த ஒன்று தான் எப்படி இருக்கிறது என்றால் அதுவும் வேதத்தின் சிறப்பே. யமபடரை முறியடிக்கிற வல்லபம் பெற்ற ஒருவர் இருக்கிறார். அவர்களை தேடு, அவர்களை உன்மீது பிரியமாக இருக்க வைத்துக்கொள். அவர்கள் விருப்பு சொர்க்கம், அவர்கள் வெறுப்பு நரகம். இது ஒன்றே வேதம். அந்த ஒன்று திருவேதமாக அல்லவா, அது வேதத்தின் சிறப்பாக அல்லவா இருக்கின்றது. ஆக இப்படி ஒவ்வொரு வாசகத்திலையும் அவர்கள் அந்த வேதத்தை, அந்த திருமறையை நிரூபணை செய்து அந்த திருமேனியில் அவர்கள் என்றென்றும் அந்த பரிசுத்த ஆவியாக விளங்கி கொண்டு இருக்கின்றார்கள் என்பதை இப்படி நமக்கு அது யதார்த்த கோடு என்னும் மூலபண்டார அந்த மேடாகி அந்த ஆசனத்தின் மீது இப்போ அமர்ந்திருக்காங்களே, இந்த இதை தரிசனை செய்யணும் அல்லவா? இந்த தரிசனை அது வாய்விட்டு போக முடியாத அந்த மாறாத தரிசனை. அப்போ அது யதார்த்த கோடு. அப்போ அந்த கோடு கண்ட துவாரகால் கையிலே நாடி ஈந்ததை வாங்கி நவில்வரே நவில்வீரே என்று நமக்கு இப்படியெல்லாம் அந்த கோடு அது இரு கோடுகளாக இருக்கிறது. அது கோடு, அது யதார்த்த கோடு, அது மூலபண்டாரமாக இருக்கிறது. அப்போ அந்த மூலபண்டாரத்தை நமக்கு மான்மியத்தில் வச்சிருக்காங்களே. இப்போ மூலபண்டாரம் வழங்குகிறான் முந்துமினே முந்துமினே என்று அன்றைக்கே நம் முன்னோர்கள் விஞ்ஞான மகத்துக்கள் சொல்லியிருக்காங்களே, இப்போ இதை குறிவைத்து அல்லவா அதை அவங்க அன்னைக்கு வெளியாக்கி இருக்கிறார்கள். ஆக இப்படி ஒவ்வொரு வேத வாசகங்கள்லையும் அந்த வேதத்தின் சிறப்பை எடுத்து நமக்கு வழங்கி அப்போ அழியா பொருளாக அதை நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த என்றும் அழியாத அந்த வேத வாசகம் அது சத்தியமாக இருக்கிறது, சுத்தமாக இருக்கிறது, நீதியாக விளங்கி கொண்டிருக்கிறது, அது யதார்த்தமாக விளங்கி கொண்டிருக்கிறது, அது பொருளாக விளங்கி கொண்டிருக்குதுங்க. ஆக இப்படி அந்த பொருள் ம் சிவநூல்கள் எவ்வளவு படிக்கிறாயோ அவ்வளவுக்கும் பொருள் பெறும் எல்லையே இந்த எல்லை என்று அந்த பொருளை குறித்து இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்புகளில் திருவருட்குறள் இரநூத்தி எழுபத்தைந்தாவது திருவாக்கியத்தில் படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா. ஆக இப்படி அந்த மேலும் சத்திய சுத்த நீதி யதார்த்த அழியா பொருளானது மனுக்கோடி சதலங்களுக்கென்று விதித்திருக்கும் மனுக்கோடி சதலங்களுக்கென்று விதிக்கப்பெற்றிருக்கும் மாறாத கைபலித ஜீவான்ம வாழ்வினை, இந்த வாழ்வு அல்லவா அந்த ஜீவான்ம வாழ்வினை அறிந்து அடைய நியமனிக்காது என்று தொடர்ந்து அவங்க பேசிய என்ன வர்றாங்க, அதற்காக நியமனிக்காது, அதற்காக மேலும் சத்திய சுத்த நீதி யதார்த்த அழியா பொருளானது மனுக்கோடி சதலங்களுக்கென்று விதிக்கப்பெற்றிருக்கும் மாறாத கைபலித ஜீவான்ம வாழ்வினை அறிந்து அடைய நியமனிக்காது அதற்காக தந்துள்ள இச்சை. அப்போ இந்த வாழ்வினை அறிந்து அடைவதற்காகத்தான் நமக்கு என்னென்ன இறைவன் நமது தெய்வமர்கள் கொடுத்துருக்காங்க. இச்சை அதற்குத்தான் வேண்டும், பக்தி அதற்குத்தான் வேண்டும், ஆசை அதற்குத்தான் வேண்டும், அன்பும் அதற்குத்தான் வேண்டும், அச்சமும் இதை அடையவில்லையே என்ற அச்சம் வரணும், இதை அடைய வேண்டும் என்ற அந்த அச்சம் வரணும். அப்போ அந்த அச்சம், பயம், ஆய்தலையும் நாம் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கேன், நான் என்ன பைய பண்ணிட்டு இருக்கேன்னா பொய் பொய்பவ குடி திமிர் வளர் வாழ்வினுக்கே செலவிட்டு கொண்டு என்று தொடர்ந்து இந்த பகுதியில் பேசி வர்றாங்க. ஆகவே இந்த பகுதியில் நான் விளங்கி கொண்டது என்னவென்றால், அந்த என்றும் அழியாத, என்றும் மாறாத, என்றும் வாடாத அந்த வேத வாசகம் எப்படி இருக்கிறது என்றால் அது இங்கே பொருளாக இருக்கிறது. அது என்ன பொருள் என்றால் அது சத்திய சுத்த நீதி யதார்த்த அழியா பொருளாக அது விளங்கி கொண்டிருக்கிறது. அப்போ அந்த பொருள், அந்த வேத வாசகம் அது சத்தியமாகவும் சுத்தமாகவும் நீதியாகவும் யதார்த்தமாகவும் அழியாத பொருளாக அந்த என்றும் அழியாத வேத வாசகம் நமக்கு வேதம் ஆசான் திருமேனியாக விளங்கி கொண்டிருக்கின்றது என்பதை இந்த பகுதியில் நான் இப்படி விளங்கி கொண்டேன் என்று கூறி, என்றும் அழியாத, என்றும் மாறாத, என்றும் வாடாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.